நீங்கள் உங்கள் ஆதார் அட்டையை புதுப்பித்து விட்டீர்களா, அதாவது அப்டேட் பண்ணிட்டீங்களா என்ற கேள்வியும் விளம்பரமும் சமீப நாட்களாக எங்கும் காண கேட்க முடிகிறதல்லவா? ஏன் அப்டேட் செய்ய வேண்டும், ஏன் புதுப்பிக்க வேண்டும் என்ற கேள்வி விவரம் அறியாத பெரும்பான்மையான மக்கள் மத்தியில் காணப்படுகிறது. ஆதார் அப்டேட் என்பது உங்கள் ஆதார் அட்டையின் மீதான நம்பகத்தன்மை மற்றும் உறுதித்தன்மையை அதிகரிக்க அரசு கொண்டு வந்திருக்கும் ஒரு நடைமுறையாகும். நீங்கள் உங்கள் ஆதார் அட்டையை அப்டேட் செய்ய இரண்டு ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஒன்று P O I, proof of identity, உங்களது பெயர் மற்றும் பிறந்த தேதி இருக்கும் ஒரு ஆவணம். மற்றொன்று P O A, proof of address, தற்போதுள்ள முகவரி இருக்கும் ஒரு ஆவணம். இந்த இரண்டு ஆவணத்தையும் நீங்கள் உங்கள் ஆதாரை அப்டேட் செய்வதற்கு சமர்ப்பிக்க வேண்டும். Voter Id, வாக்காளர் அட்டை, Ration card, குடும்ப அட்டை, இந்த இரண்டு ஆவணத்தையும் நீங்கள் P O I, P O A, proof of identity மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், இந்த இரண்டிற்குமே நீங்கள் Voter Id மற்றும் Ration card இரண்டும் ஒரே ஆவணமாக நீங்க சமர்ப்பிக்க முடியும். எனவே இன்றே உங்கள் ஆதார் அட்டையை புதுப்பித்து அப்டேட் செய்து உங்கள் ஆதார் அட்டை மீதான நம்பகத்தன்மை மற்றும் உறுதித்தன்மையை அதிகரித்திருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் டிஜிட்டல் சேவா யூடியூப் சேனலுடன்.